முன்னொரு காலத்தில் எகிப்தில் உள்ள கெய்ரோ நாட்டில் மன்னர் ஒருவர் ஆட்சி செய்து வந்தார். மிகுந்த இரக்க குணம் கொண்டவர். ஒரு நாள் அவரது மந்திரிகளில் ஒருவர் இறந்து போனார். இறந்து போன மந்திரிக்கு 2 மகன்கள் இருந்தார்கள். அவர்கள் அழகான இளைஞர்களாகவும் கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களாகவும் இருந்தார்கள். அதனால் அவர்கள் இருவரையும் தன்னுடைய அமைச்சரவையில் மந்திரிகளாக நியமித்துக் கொண்டார். ஒரு நாள் மந்திரிகளான அந்த இரு இளைஞர்களும் சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது மூத்தவன் ஒரு விஷயத்தை அங்கே முன்வைத்தான். நாம் இருவரும் ஒரே நாளில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நம் மனைவியர் இருவரும் ஒரே நாளில் கருத்தரித்து எனக்கு பெண் குழந்தையும் உனக்கு ஆண் குழந்தையும் பிறக்க வேண்டும். அப்படி பிறந்தால் என் பெண்ணை உன் மகன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றான். அதற்கு இளையவன், என் மகன் உனது மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நீ எவ்வளவு பொன் வரதட்சணையாக கொடுப்பாய் என்று கேட்டான். நண்பர்களே, இந்த வீடியோக்கு இன்னும் லைக் பண்ணலன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனே மூத்தவன் 3000 தினார் பொன்னும் 3 கிராமங்களும் தந்தால் மட்டுமே என் மகளை உன் மகனுக்கு திருமணம் செய்து தருவேன் என்றான். இதனால் கோபமடைந்த இளையவன், நாம் இருவருமே சம அந்தஸ்தில் உள்ளவர்கள். இப்படி இருக்கும்போது உன் மகள் மட்டும் எப்படி உயர்ந்தவளாகி விட முடியும்? நீ இப்படி அநியாயமாக வரதட்சணை கேட்டால் உன் மகளை என் மகன் திருமணமே செய்து கொள்ள மாட்டான், இது நிச்சயம் என்று சொல்லிவிட்டான். இதன் தொடர்ச்சியாக இருவருக்கும் இடையே நீண்ட வாக்குவாதம் ஏற்பட்டது. இல்லாத ஒரு விஷயத்துக்காக இருவரும் ஒருவரை ஒருவர் குறை கூறி கொண்டார்கள். பிறகு எதிரும் புதிருமாக வெளியேறினார்கள். மறுநாள் காலையில் மூத்தவன் மன்னரோடு வெளியில் சென்று விட்டான். வீட்டில் இளையவன் மட்டும் இருந்தான். தன் அண்ணன் முந்தைய நாள் கூறிய வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் மனதுக்குள் நினைத்து பார்த்தான். அவன் மனம் அமைதியாக இருந்த பாடில்லை. அதன் தொடர்ச்சியாக இந்த நாடும் வேண்டாம் அண்ணனும் வேண்டாம் என்கிற முடிவுக்கு வந்தான். உடனே தன் குதிரையில் ஏறி அது எந்த பக்கம் போகிறதோ அந்த பக்கமாக போய்க் கொண்டிருந்தான். காடு மலைகளை கடந்து பல நாட்கள் தொடர்ந்து பயணித்தான். ஒரு நாள் வெகு தொலைவில் உள்ள பாஸ்ரா என்கிற நகரத்தை சென்றடைந்தான். அங்குள்ள சத்திரம் ஒன்றில் தங்கினான். அந்த சத்திரத்தின் வாயிலில் தன் அழகான குதிரையை கட்டி வைத்திருந்தான். அந்த சத்திரத்தை ஒட்டி அந்த நாட்டைச் சேர்ந்த மந்திரி ஒருவரின் மாளிகை இருந்தது. மாளிகையின் பால்கனியில் உலாவிக் கொண்டிருந்த மந்திரி இந்த குதிரையை கவனித்து விட்டான். உயர் ரக குதிரையாக அது இருந்ததால் ஒரு நாட்டின் மன்னருக்கோ அல்லது மந்திரிக்கோ சொந்தமானதாக இருக்கலாம் என்று எண்ணினார். அந்த குதிரையில் வந்த இளைஞனை பற்றி விசாரித்த அந்த பாஸ்ரோ நகரத்து மந்திரி அவன் கெய்ரோ நகரத்து மந்திரி குமாரன் என்பதை தெரிந்து கொண்டார். உடனே அந்த சத்திரத்துக்கு போய் அவனை நேரில் சந்தித்தார். இளம் மந்திரி குமாரனான நீ சத்திரத்தில் தங்குவது முறையாகாது. என் மாளிகையில் எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் தங்கியிரு என்று கூறி தன் மாளிகைக்கு அழைத்து வந்து விட்டார். அந்த இளையவனும் அந்த மந்திரியின் மாளிகையில் சில நாட்கள் தங்கியிருந்தான். அவனுடைய அழகையும் அறிவையும் கண்ட பாஸ்ரோ நகரத்து மந்திரி தன் ஒரே மகளை அவனுக்கே திருமணம் செய்து கொடுத்தார். இதற்கிடையில் தம்பி வீட்டில் இல்லாததை அறிந்த அண்ணன் மிகவும் வருந்தினான். விளையாட்டாக பேசியது வினையில் போய் முடிந்து விட்டதே என்றும் கவலைப்பட்டான். தன் தம்பியை தேடிப்பிடித்து அழைத்து வர நாட்டின் நான்கு பக்கமும் ஆட்களை அனுப்பினான். ஆனால் அவர்கள் எல்லோருமே அவனை காணாமல் ஏமாற்றத்தோடு திரும்பினார்கள். நாட்கள் நகர்ந்தன. கெய்ரோ நகரத்தைச் சேர்ந்த பெரிய வியாபாரி ஒருவது மகளை திருமணம் செய்து கொண்டான் அண்ணன். இங்கேதான் விதி மிகச் சரியாக வேலை செய்து கொண்டிருந்தது. கெய்ரோ வியாபாரியின் மகளை எந்த நாளில் எந்த நேரத்தில் அண்ணன் திருமணம் செய்து கொண்டானோ அதே நாளில் அதே நேரத்தில் தான் பாஸ்ரா நகரத்தின் மந்திரியின் மகளை தம்பியானவன் திருமணம் செய்து கொண்டிருந்தான். இருவரது மனைவியர்களும் ஒரே நேரத்தில் கர்ப்பமடைந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட நாளில் இருவருக்கும் ஒரே நேரத்தில் பிரசவம் நடந்தது. அண்ணனுக்கு பெண் குழந்தையும் தம்பிக்கு ஆண் குழந்தையும் பிறந்தன. அவர்கள் எண்ணப்படியே விதி வேலை செய்து கொண்டிருந்தது. அது அவர்களுக்கே தெரியாமல் இருந்தது. அண்ணனானவன் தன் மகளுக்கு சிதில் உசேன் என்று பெயரிட்டான். தம்பி தன் மகனுக்கு ஹாசன் என்று பெயர் சூட்டினான். தம்பியான மந்திரகுமாரனுக்கு ஆண் பிள்ளை பிறந்ததும் தன் மருமகனை பாஸ்ரா நகரத்தின் மந்திரியாக்கி விட்டு விருப்ப ஓய்வு பெற்றுக் கொண்டார் அவனது மாமனார். 20 ஆண்டுகள் நகர்ந்தன. பாஸ்ரா நகரத்து மந்திரியின் மகனாக வளர்ந்த ஹாசன் வாலிப வயதை அடைந்தான். பாஸ்ரா நகரின் மந்திரியாக இருந்த தம்பிக்காரன் தான் அங்கே வந்ததையும் கெய்ரோவில் தனது அண்ணனுடன் ஏற்பட்ட வாக்குவாதம் பற்றியும் ஒன்று விடாமல் ஒரு கடிதத்தில் எழுதி ரகசியமாக வைத்திருந்தான். தன்னுடைய தலப்பாய்க்குள் அதை மறைத்து வைத்திருந்தான். தேவைப்படும் போது மகனிடம் அதை பற்றி கூறலாம் என்று நினைத்தான். ஆனால் திடீரென்று ஒரு நாள் அவன் எதிர்பாராத விதமாக இறந்து போனான். தந்தையின் ஞாபகமாக அவரது தலைப்பாகையை பாதுகாத்து வந்தான் ஹாசன். அதற்குள் அவர் எழுதிய கடிதம் இருப்பது அவனுக்கு தெரியாது. தந்தையின் மறைவை அடுத்து ஹாசன் மந்திரியானான். தந்தை இறந்து போன சோகத்தை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அரசவைக்கும் அவன் சரியாக போகவில்லை. கோபம் கொண்ட பாஸ்ரா மன்னன் ஹாசனின் மந்திரி பதவியை பறித்ததோடு அவனுடைய எல்லா சொத்துக்களையும் அரசுடைமையாக்கி விட்டான். இதனால் கன நேரத்தில் நடுத்தெருவுக்கு வந்துவிட்டான் ஹாசன். நேராக தந்தையின் உடல் புதைக்கப்பட்டிருந்த சுடுகாட்டுக்கு போனான். தந்தையின் கல்லறையில் விழுந்து புரண்டு அழுதான். அந்த சோகத்தில் அப்படியே மயங்கி உறங்கி போனான். அந்த சுடுகாடு அமைந்திருந்த பகுதி பூதங்களின் உறைவிடமாகவும் இருந்தது. அந்த வழியாக வந்த ஒரு பெண் பூதம் தந்தையின் கல்லறை மீது மயங்கி கிடந்த ஹாசனை கண்டது. அவன் அழகில் அப்படியே சொக்கி போனது. உடனே தன் துணையான ஆண் பூதத்தை அங்கே அழைத்து வந்து காண்பித்தது. இந்த இளைஞனை பாருங்கள், பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறான். இவனை விட அழகானவர்கள் இந்த உலகத்தில் இல்லை என்றே நினைக்கிறேன் என்றது அந்த பெண் பூதம். நீ நினைப்பது தவறு. நான் இப்போதுதான் கெய்ரோ நகரிலிருந்து வருகிறேன். அங்கே இவன் அழகுக்கு ஏற்ற ஒரு பெண்ணை நான் பார்க்க நேர்ந்தது. அவள் அந்த நகரத்து மந்திரி ஒருவரின் குமாரி. அவள் அழகில் மயங்காதவர்களே கிடையாது. ஆனால் அந்த நகரத்து வயோதிக அரசன் அவள் மீது மோகம் கொண்டு விட்டான். தான் கிழவனாக இருந்தாலும் தனக்கே அவளை திருமணம் செய்து கொடுக்குமாறு அந்த பெண்ணின் தந்தையான மந்திரியிடம் வற்புறுத்தினான். ஆனால் அதை அந்த மந்திரி ஏற்றுக்கொள்ளவில்லை. காசு பணம் இல்லாத ஒரு ஏழைக்கு கூட என் மகளை கட்டி கொடுப்பேனே தவிர முதியவரான உங்களுக்கு அப்படி ஒரு காரியத்தை செய்ய மாட்டேன் என்று கூறி மறுத்துவிட்டார். கோபம் கொண்ட அந்த வயோதிக அரசன் மந்திரியை சிறையில் தள்ளிவிட்டான். பேரழகியான அந்த மந்திரியின் குமாரியை கோரமான உருவம் கொண்ட கூணன் ஒருவனுக்கு திருமணம் செய்து வைக்க எல்லா ஏற்பாடுகளையும் அவன் செய்து கொண்டிருக்கிறான். இன்று இரவு கூணனுக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட உள்ள அந்த பேரழகி மாளிகையின் மேல் மாடத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். அதை பார்த்த எனக்கே கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது என்றது அந்த ஆண் பூதம். உடனே பெண் பூதம், நீ என்னதான் அவள் பேரழகை புகழ்ந்து சொன்னாலும் இந்த இளைஞன் அழகுக்கு அவள் ஈடாக மாட்டாள் என்றது. உடனே கோபம் கொண்ட ஆண் பூதம், அப்படி என்றால் யார் அழகாக இருக்கிறார்கள் என்று அவர்கள் இருவரையும் அருகருகே வைத்து நாம் பார்க்கலாமா என்றது. பெண் பூதம் அதற்கு ஒத்துக்கொண்டது. உடனே தந்தையின் கல்லறை மீது மயங்கி கிடந்த ஹாசனை தூக்கி கொண்டு அந்த இரு பூதங்களும் ஹாசனின் தந்தை பிறந்த நாடான கெய்ரோ பறந்து சென்றன. சிறிது நேரத்தில் தூக்கம் கலைந்து எழுந்தது போல கண்களை திறந்து பார்த்தான் ஹாசன். எதிரே இரண்டு பூதங்கள் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். மகனே, பயப்படாதே, உன்னுடைய நன்மைக்காகத்தான் நாங்கள் உன்னை இங்கு அழைத்து வந்திருக்கிறோம் என்று சொன்ன பூதங்கள் பேரழகியான இந்த நாட்டின் மந்திரகுமாரிக்கு நடைபெறவுள்ள கூணன் உடனான திருமணம் பற்றி கூறி அதை தடுத்து நிறுத்துவதோடு நீதான் அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறின. நீண்ட யோசனைக்கு பிறகு ஹாசன் அதற்கு சம்மதம் சொன்னான். பிறகு மந்திரகுமாரிக்கு திருமணம் நடைபெற உள்ள மாளிகைக்கு அவனை தூக்கிச் சென்ற அந்த பூதங்கள் மணமகன் அறையில் ஹாசனை விட்டுவிட்டு அங்கிருந்த கூணனை தூக்கி கொண்டு எங்கோ பறந்து போயின. சிறிது நேரத்தில் திருமணம் ஏற்பாடுகள் நடந்தன. மணமகளான பேரழகி அருகில் கூணன் போன்று நடந்து வந்த ஹாசன் அமர்ந்து கொண்டான். ஒரு வழியாக அந்த நாட்டு வழக்கப்படி திருமணம் நடந்து முடிந்தது. முதலிரவு அறையில்தான் தன்னை மணந்து கொண்டவனை நிமிர்ந்து பார்த்தாள் மணமகளான செதில் ஹுசேன். அவள் அருகில் பேரழகு நிறைந்த இளைஞன் ஹாசன் இருந்தான். 20 ஆண்டுகளுக்கு முன்பு இதே கெய்ராவில் அமைச்சர்களாக அண்ணன் தம்பியும் விளையாட்டாக பேசிய ஒரு விஷயம் அவர்கள் நினைத்தது போல் அவர்கள் அங்கே இல்லாத நிலையிலும் நிறைவேறியிருந்தது. அந்த முதலிரவு அறையில் ஹாசன் செதில் ஹுசேன் தம்பதியர் மகிழ்ச்சியில் திளைத்தார்கள். பிறகு அந்த கலப்பில் அப்படியே உறங்கி போனார்கள். பொழுது விடியும் நேரத்தில் ஹாசனை தூக்கி வந்த இரண்டு பூதங்களும் அங்கே வந்தன. விடிந்தால் அங்கே பெரும் பிரச்சனை ஏற்பட போவது உறுதி என்று நினைத்த அந்த பூதங்கள் ஹாசனை எப்படி தூக்கி கொண்டு வந்தனவோ அதே போல் மறுபடியும் தூக்கி கொண்டு பாஸ்ரா நகரத்துக்கு பறந்தன. செல்லும் வழியில் வானத்தில் இருந்து பாய்ந்து வந்த எரி நட்சத்திரம் ஒன்று ஆண் பூதத்தை தாக்கியது. அதில் அந்த பூதம் செத்து தரையில் விழுந்தது. பயந்து போன பெண் பூதம் டமாஸ்கஸ் நகரத்து அரண்மனை பக்கத்தில் ஹாசனை இறக்கி விட்டுவிட்டு மறைந்து போனது. தூக்கம் கலைந்து கண் விழித்த ஹாசன் வீதியில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தான். நேற்று தானே நமக்கு திருமணம் நடந்தது, இரவில் முதலிரவு அறையில் தானே இருந்தோம், பக்கத்தில் பேரழகி இருந்தாலே இங்கு எப்படி வந்தோம்? அப்படி என்றால் எனக்கு திருமணம் நடந்தது எல்லாமே கனவா? இப்படி எல்லாம் யோசித்து பெரும் குழப்பத்துக்கு ஆளானான். பசி வயிற்றை கிள்ளியதால் அங்கிருந்த ஒரு பலகார கடைக்கு சென்றான். சாப்பிடுவதற்கு ஏதாவது இருந்தால் தருமாறு கடைக்காரனிடம் யாசகம் கேட்டான். பார்த்தால் பெரிய இடத்து பிள்ளை போல இருக்கிறார், ஆனால் பிச்சை எடுக்கிறானே என்று நினைத்த கடைக்காரன் அவனை அருகில் அழைத்து விசாரித்தான். ஹாசனும் தன்னுடைய அவல நிலையை அவனிடம் கூறி கண்ணீர் சிந்தினான். என்னிடம் சொன்ன மாதிரி உன் கதையை இங்குள்ள யாரிடமும் சொல்லிடாதே, தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும். அதனால் நல்ல காலம் வரும் வரை என் கடையிலேயே வேலைக்கிரு, 3 வேளையும் சாப்பாடு தந்து விடுகிறேன் என்றான் கடைக்காரன். ஹாசனும் அதற்கு ஒத்துக்கொண்டு அந்த கடையில் வேலை செய்ய ஆரம்பித்தான். ஹாசனின் அன்பான அணுகுமுறை அங்கு வந்த வாடிக்கையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. நாட்கள் செல்ல செல்ல கடையில் வியாபாரம் அதிகரித்தது. அந்த பலகார கடையின் புகழும் அந்த நகரம் முழுவதும் பரவியது. ஹாசனும் இனிப்புகள் செய்யும் தொழிலில் கைதேர்ந்தவன் ஆனான். பலவித இனிப்பு வகைகளை அறிமுகம் செய்தான். அவை அனைத்தும் வாடிக்கையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. ஒரு கட்டத்தில் ஹாசனை தன் மகனாக தத்தெடுத்துக் கொண்டான் அந்த கடைக்காரன். இதற்கிடையில் கெய்ரோவில் முதலிரவு அறையிலிருந்து ஹாசனை பூதங்கள் தூக்கி கொண்டு வந்த பிறகு தன்னை மணந்து கொண்ட ஹாசன் அங்கே இல்லாததை கண்டு அதிர்ச்சி அடைந்தாள் மந்திரகுமாரியான செதில் ஹுசேன். பூனன் காணாமல் போனதையும் பூனனுக்கு பதிலாக இன்னொரு பேரழகன் அவளை திருமணம் செய்தது பற்றியும் அறிந்த கெய்ரோவின் வயோதிக மன்னன் தான் சிறையில் அடைத்து வைத்திருந்த செதில் ஹுசேனின் தந்தையான முன்னாள் மந்திரியை அரண்மனைக்கு வரவழைத்து விசாரணை மேற்கொண்டான். செதில் ஹுசேனிடமும் விசாரணை நடந்தது. ஹாசன் செதில் ஹுசேனின் முதலிரவு அறையிலும் சோதனை நடத்தப்பட்டது. அவள் நடந்த அனைத்து உண்மைகளையும் அப்படியே கூறினாள். மணமகனாக அங்கே வந்து காணாமல் போன ஹாசன் தன் தந்தையின் ஞாபகமாக வைத்திருந்த தலைப்பாகையை அங்கே விட்டு சென்று இருந்தான். அந்த தலைப்பாகையை சோதனையிட்ட போது அதில் ஒரு கடிதம் இருந்தது. சிறையிலிருந்து வெளியே வந்த செதில் ஹுசேனின் தந்தையான முன்னாள் மந்திரி அதை படித்து பார்த்தான். அந்த கடிதத்தை எழுதியது 20 ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன தன்னுடைய தம்பிதான் என்பதை உறுதி செய்தான். தன் விருப்பப்படியே தனது மகளை தன் தம்பியின் மகனே திருமணம் செய்திருப்பதையும் அறிந்து மகிழ்ந்தான். கெய்ரோவின் வயோதிக அரசனும் நடந்த விவரங்களை எல்லாம் கேள்விப்பட்டு எல்லாம் iraivan நிகழ்த்திய திருவிளையாடல் என்பதை உணர்ந்து கொண்டான். செதில் ஹுசேனின் தந்தைக்கு விதித்த சிறை தண்டனையை ரத்து செய்து மறுபடியும் மந்திரியாக்கினான். அதே நேரம் செதில் ஹுசேனை மணந்த ஹாசன் என்ன ஆனான் என்பதை தெரியாததால் அவனை தேடி நாட்டின் நாலா பக்கமும் குதிரைப்படை வீரர்களை அனுப்பி வைத்தான். நாட்கள் வேகமாக ஓடின. ஹாசன் பற்றிய ஒரு தகவல் கூட கிடைக்கவில்லை. அவனை மணந்த செதில் ஹுசேன் கர்ப்பம் அடைந்திருந்தாள். அடுத்த 10வது மாதத்தில் அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். தந்தை ஹாசன் போலவே அழகாக இருந்தது. அந்த குழந்தைக்கு அஜீப் என்று பெயர் சூட்டினார்கள். வருடங்கள் வேகமாக நகர்ந்தன. 11 வயதை அடைந்த அஜீப் கெய்ரோவில் உள்ள பாடசாலையில் படித்து வந்தான். தந்தை இல்லாமல் வளர்ந்த அஜீப்பை சக மாணவர்கள் கேலியும் கிண்டலும் செய்தார்கள். தாயிடம் வந்து அழுதான் அந்த அப்பாவி சிறுவன். பாடசாலையில் பேரன் கேலி கிண்டலுக்கு உள்ளாவது பற்றி அறிந்த மந்திரி தன் மனைவி, மகள், பேரன் மற்றும் சில வீரர்களை அழைத்துக் கொண்டு மருமகனான தம்பி மகனை தேடி பாஸ்ரா நகரத்தை நோக்கி பயணித்தான். பாஸ்ரோ செல்லும் வழியில் டமாஸ்கஸ் நகரில் எல்லோரும் ஒரு நாள் தங்கியிருந்தார்கள். சிறுவன் அஜீப் வேலைக்காரன் ஒருவனுடன் கடைத்தெருவை சுற்றி பார்க்க போனான். ஹாசனின் பலகார கடை முன்பாக வந்து நின்றான். தனக்கு எதிரே உள்ள பலகார கடையில் கல்லாப்பெட்டியில் அமர்ந்திருப்பது தன்னுடைய தந்தை என்பது அவனுக்கு தெரியவில்லை. அந்த பலகார கடையில் இருந்த இனிப்புகள் சிறுவன் அஜீப்பை சுண்டி இழுத்தன. எனக்கு அந்த இனிப்புகள் வேண்டும் என்று வீரனிடம் கூறினான். அவனும் அவனை அழைத்துக் கொண்டு ஹாசனிடமே வந்தான். தன்னுடைய குழந்தைதான் என்பது தெரியாமல் அஜீப்பிடம் பேசினான் ஹாசன். சிறுவன் கேட்ட இனிப்புகளை கொடுத்தான். கூடவே தன்னுடைய கடையின் ஸ்பெஷல் இனிப்பான மாதுளம்பழத்தில் செய்யப்பட்ட இனிப்பு பலகாரத்தையும் பார்சல் செய்து கொடுத்து அனுப்பினான். சத்திரத்துக்கு திரும்பிய சிறுவன் தான் பார்சல் வாங்கி வந்த இனிப்பு பலகார பார்சலை பாட்டியிடம் கொடுத்தான். அதை திறந்து பார்த்த அவள் மாதுளம்பழத்தில் செய்யப்பட்ட இனிப்பு பலகாரம் அதில் இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். இந்த இனிப்பு பலகாரத்தை யாரும் செய்ய மாட்டார்களே, எனக்கும் என்னுடைய இளைய மகனுக்கு மட்டுமே இது தெரியும். அப்படி இருக்கும்போது இதை செய்தவர்கள் யாராக இருப்பார்கள் என்று யோசித்த அந்த மூதாட்டி தான் மூத்த பிள்ளையான மந்திரியை அழைத்து விவரத்தை கூறினாள். உடனே அந்த மந்திரி தன் மகள், தாய், பேரன் ஆகியோருடன் ஹாசனின் பலகார கடைக்கு வந்தான். கடையின் கல்லாப்பெட்டியில் கம்பீரமாக அமர்ந்திருந்த ஹாசனை பார்த்தபோது சாத் சாத் தன்னுடைய தம்பி இருப்பது போலவே உணர்ந்தான். செதில் ஹுசேனும் இவனே என்னை திருமணம் செய்த ஆண்மகன் என்றும் கூறினாள். உண்மையை கண்டுபிடித்து விட்ட மந்திரி உடனடியாக அந்த உண்மையை ஹாசனிடம் தெரிவிக்கவில்லை. ஹாசன் பலகார கடைக்கு போவதை நிறுத்திவிட்டு குடும்பத்தாருடன் வந்த வழியே கெய்ரோவுக்கு திரும்பிவிட்டான். கெய்ரோ சென்றதும் முதல் வேலையாக டமாஸ்கஸ் நகர பலகார கடைக்காரன் ஹாசனை கைது செய்து கொண்டு வர ஆட்களை அனுப்பினான். ஹாசனும் கைது செய்யப்பட்டு கெய்ரோ கொண்டு வரப்பட்டான். ஹாசனுக்கும் செதில் ஹுசேனுக்கும் திருமணம் நடந்து அதன் தொடர்ச்சியாக முதலிரவு நடந்த போது அந்த அறை எவ்வாறு அலங்காரம் செய்யப்பட்டு இருந்ததோ அதே போல் அலங்காரம் செய்ய உத்தரவிட்டான். அன்றைய தினம் இரவு ஹாசன் அந்த படுக்கை அறைக்குள் அனுப்பப்பட்டான். ஹாசன் தன் விட்டு சென்ற தலப்பாயை எடுத்து அது என்னுடையது என்று கூறினான். அந்த தலப்பாய்க்குள் இருந்த கடிதத்தை மந்தை காண்பிக்க அதில் உள்ள கையெழுத்தை பார்த்துவிட்டு அதை தன்னுடைய தந்தை எழுதியதுதான் என்று கூறினான். அந்த முதலிரவு அறையில் நடந்த விஷயங்களை செகல் ஹுசேன் சொல்ல சொல்ல அவள்தான் தான் பார்த்த பேரழகி என்பதையும் அறிந்தான். தன்னோடு முதலிரவை கழித்தவள் தன்னுடைய பெரியப்பாவின் மகளே என்பதையும் சிறுவன் அஜீப் தன்னுடைய மகன்தான் என்பதையும் அறிந்து இன்னும் மகிழ்ந்தான். அப்புறம் என்ன, பிரிந்தவர்கள் அனைவரும் கூடினார்கள். மகிழ்ச்சி எல்லாம் அங்கே கரை புரண்டு ஓடியது. எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். நம்முடைய எண்ணம் மிக தெளிவாக ஆழமானதாக இருக்கும்போது அதற்கும் விதிக்கும் இடையே ஒரு பிணைப்பு ஏற்படுத்துகிறது. ஒரு கட்டத்தில் அது நிறைவேறவும் செய்கிறது. விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்வோம். மதி மட்டுமல்ல, நல்ல எண்ணங்களும் நம்முடைய வாழ்க்கை பாதையை தீர்மானிக்கின்றன என்பதை இந்த கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். நண்பர்களே, அடுத்து இந்த வலதோரத்துல இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.